Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட மார்ச் இருபத்தி ஒன்று நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியாவது வந்து ஐஷுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கா. தாத்தா வந்து நான் சாப்பிடவே மாட்டேன்டா நீ ஓகே சொல்கிற வரையிலும் அப்படின்ட்டு போயிட்டாரு. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் ஓகே சொல்லி தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷன். ஆனால் ஓகே சொல்லிடுவான். ஆனால் அந்த கல்யாணம் நடக்குமானா நடக்காது. அதுதான் வந்து ட்விஸ்ட்டே. ஸோ வழக்கமாக வந்து இந்த மாதிரி வந்து சீரியலில் கொண்டு வரப்ப சரி ஓகே நான் தாலி கட்டிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிற ஹீரோலாம் வந்து கல்யாணம் பண்ணுவாங்கன்னா அது சரித்திரத்திலே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்மளும் ஒரு ஒரு சீரியலாக பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனல்லையே வந்து இதுக்கு முன்னாடி போட்ட சீரியல்லாம் வந்து அதெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுலேயுமே அப்படி தான் நடக்க போகுது. கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுவான், ஆனால் வந்து தாலி கட்ட மாட்டான், இவங்க ரெண்டு பேர் சேர மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நடக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லைப்பா அவன் தாலி கட்டிடுவான், ஐஷுவும் அவனும் தான் வந்து சேர போகிறாங்க, சீரியல் வேறு முடியுதுன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால இப்படி முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.